மக்களே, அக்கா முட்டை அமிலம் எப்படி பண்ணுறது, முட்டை அமிலம் எப்படி பண்ணுறது, லாங் வீடியோ ஷார்ட்ஸ் எவ்வளவோ இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக இன்னும் மறுபடியும் ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரைக்கு இன்றைக்கி என்னோட தோட்டத்துக்கு இவ்வளோ தேவை, சரிங்களா? ரெண்டு லிட்டர் அளவுக்கு எலும்புச்சம்பழ சாறு, அது நம்ம தோட்டத்தில் விளைஞ்ச எலும்புச்சம்பழங்கள்லேருந்து எடுத்தது. அறுபது முட்டை. இது எப்படி ஆர்கானிக் ஆகும்? நீங்கள் வந்து பிராய்லர் கோழியோட முட்டை தானே போடுறீங்க. நாட்டுக்கோழி ஒரு முட்டையோட விலை வந்து இருபது ரூபாய்ங்க. அறுபது முட்டைன்னா என்ன ஆச்சு? செடிகளுக்கு இது போதும் அப்படிங்கிறது தான், சரிங்களா? கப்புன்னு மூடி அக்கட்டால வச்சிடணும். எத்தனை நாளைக்கு? நாற்பது நாளுக்கு மேலே ஏதாவது வெயிட் வச்சுருங்க, பூனைக்கு தட்டி விடாமல் பார்த்துக்குங்க. இது வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி ரெடி பண்ண முட்டை அமிலம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸ்மெல்லெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஆஹா, இன்னும் கொஞ்சம் இருக்கணும் முட்டை கரையில். ஸோ இதையும் தூக்கி அந்த பக்கம் வச்சுருங்க. இது ஒன்று இருபது நாள் ஆகட்டும். அக்கா, இந்த வாழைப்பழ கரைசல்னு ஒன்று ரெடி பண்ணிங்களா, அது என்னக்கா ஆச்சு? ஆச்சு ஆச்சு ஆச்சுங்க பாருங்கள். மேடம் பஞ்சாமிர்த வாசம் அடிக்குது மேடம், சாப்பிட்டுங்களா? ஐயோ ராணிமா சாப்பிட்றாதீங்கன்னு சொல்லிட்டு கப்புன்னு மூடி வச்சிட்டேன். இந்த ஒன் வீக்கில் அது இன்னுமே முழுமையாக ரெடி ஆயிரும். Happy gardening.